ஆங்கிலிக்ஸ் வணக்கம் நான் டாக்டர் தீபா லாலன் இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தருள் இருக்கக்கூடிய வாகனம் அவர் ஏந்தி இருக்கும் ஆயுதம் அவர் அணிந்திருக்கும் நவரத்னம் அதே மாதிரி அவருடைய கந்தம் உதிக்கும் திக்கு அஹ் உதிக்கக்கூடிய நட்சத்திரம் நாள் இதெல்லாம் பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் அப்படின்றது குறிப்பிடப்பட்டிருக்கு இப்ப இது என்னடா இந்த அம்மா புதுசா சொல்றாங்களே அப்படின்னா யோசிக்காதீங்க காரணம் என்ன அப்படின்னா ஏறக்குறைய இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் பழமையானதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பார்த்து நம்ம வந்து ராசிகளுக்கு வரக்கூடிய பலன்களை கணிக்கிறது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது வருஷம் முன்னாடியே கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கணிக்கிறது அப்படின்றது இருக்கதான் சரி கிராமத்துல பெரியவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஊர்ல கோயில் ஐயர் இருப்பார் பாத்தீங்களா அவங்க கிட்ட போயிட்டு கேட்பாங்க இந்த புருஷன் வந்து எந்த வாகனத்துல வந்திருக்கா என்னென்ன மாதிரி நாட்டுல நடக்கும் எங்க ராசிக்கு என்ன நடக்கும் இப்படின்னு பலன் கேட்டதா நிறைய வந்து செவி வழி செய்திகள் இருக்கு நானே பாத்திருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் பெல்ட்ல இன்றளவும் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை வச்சுதான் நிறைய விஷயங்களை அவங்க வாழ்க்கையில செய்யணும் முடிவெடுக்கணும் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கிறாங்க அப்படின்றதும் ஞாபகம் வச்சுக்கோங்க சில வருடங்களுக்கு எல்லாம் வந்து பாருங்க பச்சை கலர் புடவை கட்டணும் இந்த நாள் அன்னைக்கு ரெண்டு வேலை கேத்தி வைக்கணும் தளச்சம் பிள்ளை காக்காது இந்த பரிகாரம் செய்யணும் இப்படி நிறைய விஷயங்கள் பரிகாரமா பிரசித்தி பெற்றுச்சு பாத்தீங்களா அதெல்லாம் எதை பேஸ் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா இந்த மகர சங்கராந்தி புருஷனை பேஸ் பண்ணி தான் இருந்துச்சு ஆக இந்த மகர சங்கராந்தி புருஷன் எழுந்தொருள் இருக்கும் விதம் உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது உங்க ராசிக்கு சட்டன்னு பார்த்துக்கலாம் துளா ராசி அன்பர்கள் உங்களுக்கு மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா என்ன தொழில் செய்யறீங்க அப்படின்னாலும் அத ரொம்ப சின்சியரா டெடிக்கேட்டடா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா லாபம் வரும் ஆரம்ப காலகட்டத்துல லாபம் கொஞ்சம் மெது மெதுவா வரா மாதிரி தெரியும் ஆனா கண்டிப்பா நல்ல லாபம் அப்படின்றது வரும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு பேர் உதவியா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருமண ஒப்பந்தம் அப்படி ஏதாவது போட்டிருக்கீங்க அப்படின்னா அதாவது இப்போ நாங்க வந்து பொண்ணு புடிச்சிருச்சுங்க நிச்சயதார்த்தம் பண்ணிட்டோம் மாப்பிள்ள புடிச்சிருச்சு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டோம் அது வந்து திருமணம் பண்ணலாம் அப்படின்னா திடீர்னு அவங்க வீட்டுல யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க அதனால ஒரு வருஷம் கழிச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா திருமணம் பண்ணிக்கலாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி திருமண ஒப்பந்தம் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது தாமதமாகும் ஞாபகம் வச்சுக்கோங்க அதே மாதிரி சிறுநீரகத்தில் கவனம் அப்படின்றது கொடுத்துருக்காங்க அப்ப நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு உண்டு நீங்க துலா இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க அது ஆல்ரெடி டயபெட்டிக் இருக்கு பிபி இருக்கு அதாவது சக்கரை இருக்கு பிபி இருக்கு அப்படின்னா அது ரெண்டுத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா கவனம் அப்படின்றது வேணும் அந்த சக்கரையும் கண்ட்ரோல்ல வைக்கணும் பிபியும் கண்ட்ரோல்ல வைக்கணும் இல்லைன்னா என்ன ஆகும்னா கான்ஸ்டன்ட் பிளக்சுவேஷன் எப்ப பாரு இந்த சக்கரையும் பிபியும் அதிக ஆகிட்டே இருக்குது அப்படின் போது அந்த கிட்னி பாதிப்பு புரியுதுங்களா அதாவது வந்து பாத்தீங்கன்னா காம்ப்ளிகேஷன்ஸ் ஆஃப் டயபிட்டிஸ் மெலிட்டஸ் அப்படிம்பாங்க ஆக இதுல கவனம் அப்படின்னு சங்கராந்தி புருஷன் சொல்லியிருக்காரு கவனமா இருந்துக்கோங்க அதே மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய துளாராசி என்பதுல வந்து பாத்தீங்கன்னா கடன் நோய் எதிரி இது இல்லாத ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்ற ஒரு விதியோ இருக்கு அப்ப கடன் அடைக்கணும் அப்படின்னு முற்பட்டீங்க அப்படின்னு அடிச்சிருவீங்க நோயை வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டாக்டர் சொல்ற மாதிரி வைத்தியம் உணவு முறைகள் வாழ்வியல் கட்டுப்பாடுகள் அதெல்லாம் வைக்கணும் வைக்கல அப்படின்னா இந்த இறுதி அதாவது திரும் சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு உண்டு இதுல கவனமா இருந்துக்கோங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் உங்களுக்குமான ஒரு நெருக்கம் அப்படின்றது குறையற மாதிரி இருக்கும் குழந்தைங்க உங்களுக்கு பெருசா நீங்க சொல்ற பிச்சை கேட்காத மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும் பெருசா அது யோசிக்க வேண்டாம் பூர்வீகத்துல சொத்து பத்து வீடு வாசல்லாம் இருக்கு அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப லைட்ட பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்குங்கன்னா ஆமாங்க பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருக்கும் ஆனா ஒரு காலகட்டத்துல பிரச்சனை கொடுக்கற மாதிரி இருக்கும் ஒரு காலகட்டத்துல தீர்வு அதுவே தானா வந்துரும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லலாம் புரியுதுங்களா குழந்தைங்கள இப்ப நான் வந்து பாருங்க நான் சண்டை போட்டு திருத்திடுவேன் அவங்க டீச்சர் கிட்ட போய் சொல்லி திருத்திடுவேன் சமுதாயத்துல அசிங்கப்படுத்தி நான் திருத்திடுவேன் அப்படின்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னா தப்பா போயிடும் உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்குமான இடைவெளி ரொம்பவே அதிகமாயிடும் எல்லாம் வந்து திருத்தணும் அப்படின்னு நினைக்க கூடாது பிள்ளைங்கள பிள்ளைங்க போக்குல விட்டு விட்டு பிடிக்கிறீங்க அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம் என்ன தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அது நல்ல லாபம் அப்படின்றது உண்டு நிறைய துளாராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு கரன்சிஸா கையாளக்கூடிய பிராப்தம் அப்படின்றது உண்டு நிறைய துலாம் வந்து பாருங்க படிக்கிறதுக்கு வெளிநாடு போறதுக்கான பிராப்தம் வெளிநாடு வேலை செய்யறதுக்கு போறதுக்கான பிராப்தம் இவ்வளவு நாள் வரைக்கும் விசாவே கிடைக்கலங்க அப்படின்னா நிறைய பேருக்கு விசா கிடைக்கிறதுக்கான பிராப்தம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உண்டுங்க அதே மாதிரி உங்களோட மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்குமான இடைவெளி அதிகமாகும் நாங்க ஃப்ரெண்டா இருந்தோங்க அதாவது ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தோம் எங்க எங்க அண்ணன் அக்கா எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அண்ணா கிடையாது எங்க பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்றவங்களுக்கு கூட இப்போ ஒரு கேப் அப்படின்றது வரதுக்கான வாய்ப்பு உண்டு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க என்னை சுத்தி ஏகப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னால வந்து நேரம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியல அப்படின்ற மாதிரி என் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு எனக்கு டைம் இல்லப்பா என் வேலையே எனக்கு கரெக்டா இருக்கு அவங்களுக்கும் அவங்க வேலை பிஸியா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வரும் இது நல்லதுதான் அப்படின்னு சொல்லலாம் ஒரு விஷயத்த ஒரு முறை முயற்சி பண்றீங்க அப்படின்னா நடக்கலனா அதே விஷயத்த நாலு முறை முயற்சி பண்றீங்க அப்படின்னா சோல்டா நடந்துரும் நம்ம வந்து முத் அதாவது உங்க அஹ் ஃபாரின்க்கு எஜுகேஷனுக்காக போறீங்க அப்படின்னா போறதுக்கான வாய்ப்பு உண்டு ஹையர் எஜுகேஷன்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்களா போறதுக்கான வாய்ப்பு உண்டு வெளிநாடு போய் ஹையர் எஜுகேஷன் படிக்கணும் அப்படின்னாலும் பிராப்தம் உண்டு அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க அப்பா உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம் ஆன்மீகம் சார்ந்த சுற்றுலா போகணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாலும் போகலாம் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் ஆனா வேலை செய்யற இடத்துல தொழில்ல கொஞ்சம் ப்ரெஷர்ஸ் வரும் வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நல்லா முன்னேறதுனால உங்களுக்கு சொந்த தொழில் நீங்க வச்சு நடத்துறீங்க அப்படின்னா கிராக்கிகள் நம்மளோட கிளைண்ட்ஸ் அதிகமாகுவாங்க அதனால ஒர்க் ஸ்பாட்ல ப்ரெஷர்ஸ் இருக்கலாம் ஓகேங்களா இல்லைங்க நாங்க சொந்த தொழில் வச்சு நடத்துல ஒரு கன்சர்ன்ல ஒர்க் பண்றோம் அப்படின்னாலும் உங்களுக்கு ஹையர் அஃபிஷியல்ஸ்னால உங்களுக்கு மேலதிகாரிகள்னால ஒரு ப்ரெஷர்ஸ் உங்களோட சக ஊழியர்கள்னால ஒரு ப்ரெஷர்ஸ் உங்ககிட்ட வேலை செய்யறவங்க உங்க கீழே வேலை செய்யறவங்க கூட ஒரு டார்கெட் கொடுப்பாங்க இதுக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு உங்களோட ஹையர் அஃபிஷியல் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க நீங்க கீழ இருக்க உங்ககிட்ட வேலை வாங்க முடியாது எப்பா இது செய்ப்பா செய்த்தார்னாலும் அவங்க நம்மளுக்கு வந்து பெருசா வந்து வேலை செய்ய மாட்டாங்க இந்த மாதிரி ஒரு பிரஷர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு உண்டு கொஞ்சம் நிதானமா நீங்க வந்து போக்கஸ் பண்றீங்க அப்படின்னா சூப்பரா அது முடிஞ்சிடும் கவலையே பட வேண்டாம் குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம் இது எல்லாமே வரும் அம்மானோட சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைக்கும் அம்மானோட ஆரோக்கியத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது வரும் நிறைய தூளா வீடு வாங்குறது கார் வாங்குறது சொத்து பத்து வாங்குறது இந்த மாதிரி நிறைய நல்ல அமைப்பு அப்படின்றது இருக்குதாங்க செய்து ஆக நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது இந்த வருஷம் முழுசும் உங்களுக்கு நல்லது நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் வாழ்த்துக்கள் இப்ப நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி புருஷன் சொல்லக்கூடிய ஒரு பொதுவான பலன்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க ஆமா ஆமா நாங்களோ வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும் புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோம் பிள்ளைய வந்து காசு செலவு பண்ணி மெடிசன் சீட் சேர்த்தலாம்னு நினைக்கிறோம் பிள்ளைய வெளிநாடு அமிச்சு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறோம் பொம்பளை பிள்ளை லவ் பண்ணிட்டு இருக்கு அந்த பிள்ளைய வந்து சமாதானப்படுத்தி இல்ல வீட்டுல வச்சு பூட்டி இன்னொரு பையனை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறோம் இதெல்லாம் ஒத்து வருமா வத்து வர ஒத்து வராதா வீடு புதுசா வாங்கலாம்னு நினைக்கிறோம் வாங்கலாமா வாங்கக்கூடாதா இந்த மாதிரி இந்த காலகட்டத்துல இந்த விஷயங்கள் செய்யலாமா வேண்டாமா இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதகம் பதிலாவும் இருக்கும் முழு தீர்வாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஆக உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்க விருப்பம் இருக்கு அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி எங்கிட்ட பேசிக்கலாம் தேங்க்யூ